வணக்கம். சமாதி நிலை பற்றி சத்குரு கூறிய செய்திகளில் இருந்து உருவான வீடியோ இது. ஒரு யோகி உடலை துறந்து செல்லும் போது உடலை இந்த பூமியில் விட்டு செல்வது ஒரு நிலை. மற்றொன்று உடலை கழட்டி உடலின் ஒரு அணுவை கூட இங்கே விட்டு விடாமல் செல்வது. முதல் நிலைக்கு மிகவும் பொருத்தமானவராக ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரை குறிப்பிட்டு அவரை பற்றிய சில செய்திகளை குறிப்பிட்டுள்ளார் சத்குரு. அதில் பரமஹம்ச யோகானந்தா உடலை விடும்போது இந்த உடல் முப்பத்தி மூன்று நாட்களுக்கு அழிந்து போகாது, நீங்கள் அப்படியே வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு உடலை நீர்த்தார். உடலில் தேவையான அளவிற்கு வியான பிராணாவை அவர் தக்க வைத்துச் சென்றதால் அத்தனை நாட்களுக்கு உடல் நன்றாக இருக்கும். இதை செய்வதற்கு அவருக்கு எந்தவித அவசியமும் இல்லை. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் போது காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தும் மனிதர்கள் பலர் அவருக்கு அதிக அளவில் தொல்லைகள் தந்தனர். அதனால் போகும்போது அவர்களுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டு செல்லலாம் என்று அவர் முடிவு செய்தார். காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தி அவரை பற்றி இல்லாததையெல்லாம் பேசிய விஞ்ஞானிகளுக்கு புரிய வைத்து போகலாம் என்றெண்ணி முப்பத்தி மூணு நாட்கள் உடல் அப்படியே இருக்கும், அனைத்து சோதனைகளையும் நன்றாகச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு எழுநூறு பேர் முன்னிலையில் உடலை விட்டு போனார். விஞ்ஞானிகள் ஏதேதோ சோதனைகள் செய்தார்கள். என்ன செய்தாலும் ஒன்றும் புலப்படவில்லை. உயிரின் மூலம் புரியாத மனிதர்களுக்கு இது புரியுமா என்ன? யோக பாரம்பரியத்தில் இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. வெள்ளியங்கிரி மலையில் ஸ்ரீ சத்குரு ஸ்ரீ பிரம்மா தன் உடலை நீத்ததும் இவ்வாறுதான். இது ஞானத்தின் வழியில் உடலை விடுகின்ற நிலை. இவ்வழியில் விருப்பத்துடன் போகலாம், வரலாம். உடலின் மீது உயிரின் மீது நமக்கு முழு கட்டுப்பாடு இருக்கிறது என்று கூறியுள்ளார். இரண்டாவது முறையை பற்றி விளக்கும் போது உடலை கூட இங்கே விட்டு செல்லாமல் எப்படி ஒரு நீர்க்குமிழி உருவாகி உடைந்து ஒன்றும் இல்லாமல் போவதை போன்ற நிலைதான் இந்த முறை என்கிறார். ஐந்து பூதங்களையும் நாம் சுத்தப்படுத்துவதற்கு பூத சுத்தி என்ற யோக பயிற்சி உள்ளது. இந்த பூத சுத்தியை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வரும்போது அது பூத சித்தி நிலையை அடைகிறது. பூத சித்தி என்பது உடலை விடும் தருவாயில் யோகிகள் பயன்படுத்தும் ஒரு முறை. தன் உடலை துறந்து சென்ற பின்னர் தன் உடலை வைத்து மற்றவர்களுக்கு வேலை எதுவும் கொடுக்க கூடாது என்ற நோக்கில் சில யோகிகள் உடலை விடும் சமயத்தில் பூத சித்தி முறையில் உடலை கழற்றி சென்று விடுவார்கள். இதற்கு ஆங்கிலத்தில் டிமெட்டீரியலைசேஷன் என்று பெயர். சில யோகிகள் ஒரு அறைக்குள் சென்று யோகத்தில் அமர்ந்த பின்னர் சிறிது நேரம் கழித்து கதவை திறந்து பார்த்தபோது உள்ளே யோகத்தில் அமர்ந்திருந்த யோகி மறைந்திருப்பார்.
இது போன்ற முறையைத்தான் யோக கலாச்சாரத்தில் பூத சித்தி முறை என்று கூறுவார்கள். எந்த ஒரு யோகி பூத சுத்தி முறையில் பூத சித்தி நிலையை அடைகிறாரோ அவர் உடலை துறந்து செல்லும் போது உடலின் ஒரு அணுவை கூட விட்டு வைக்காமல் உடலை அப்படியே கலட்டி சென்று விடுவார். உடலில் உள்ள ஐந்து பூதங்கள் மீதும் அந்த யோகிக்கு ஆளுமை இருந்தாலும் தண்ணீர் மட்டும் நம் உடலில் எழுபத்தி இரண்டு சதவீதம் இருப்பதால் அவர் உடலை விட்டு சென்ற பின் உடனே அந்த இடத்தை சற்று உற்று நோக்கினால் அங்கே சிறிது தண்ணீர் இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை அவர் தண்ணீரிலும் அதிக ஆளுமை உள்ள யோகியாக இருந்தால் அங்கே நாம் எதையுமே காண முடியாது என்கிறார் சத்குரு. சமாதி என்றாலே உடலை புதைத்த இடம் என்ற தவறான பார்வை சிலரிடம் உள்ளது. சமாதி என்பது யோக பாரம்பரியத்தில் ஒரு மிக உயர்ந்த நிலை. அதே போல உடலை துறந்து சென்ற ஒருவரை இறந்துவிட்டார் என்று கருதுவதும் ஒரு தவறான பார்வைதான். நன்றி.